அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே. அப்துல் ரஹீம் அவர்கள் எழுதிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறு, ஆறாவது தலைப்பு மெய்யொளி. வீடியோவை பார்த்துவிட்டு புத்தகத்தையும் முழுமையாக படித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இன்னும் சிறப்பாக விளங்கும். வாருங்கள், வரலாறுக்குள் செல்வோம். நம்ம நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாற்பது வயசு ஆன பிறகு மனசுக்குள்ள நிறைய கேள்விகள் கிளம்ப ஆரம்பிச்சது. நான் யார்? நான் ஏன் இந்த உலகத்துக்கு வந்தேன்? இந்த உலகையே படைத்தவன் யார்? சூரியன் எங்கிருந்து வந்தது? நிலவை யார் படைத்தான்? விண்மீன்கள் எப்படி வந்தது? இரவு பகல் மாத்திக் கொண்டு வர்றது ஏன்? வாழ்க்கையின் அர்த்தம் என்ன? நான் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது? என் வாழ்வால் உலகுக்கு நன்மையில்லையென்றால் நான் ஏன் வாழணும்? இப்படி நிறைய கேள்விகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனசுக்குள் அலை மாதிரி அடிச்சுக்கிட்டே இருந்தது. அந்த காலத்துல அவர் தனிமையில இருக்க விரும்பினார்கள். மலைகளுக்குப் போய் அமைதியாக வானத்தையும் இயற்கையையும் பார்த்து யோசிச்சுக்கிட்டே இருந்தார்கள். இந்த அளவுக்கு அழகான இயற்கையை கொடுத்தவனே யார் என்று எண்ணினார்கள். ஆனா எவ்வளவு யோசிச்சாலும் அவர்களுக்கு விடை கிடைக்கல. அதுக்காகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி ஹிரா மலை குகைக்கு போய் அங்கே தனிமையில இருந்தார்கள். சில நாளுக்கு சாப்பாடு எடுத்து போயிருப்பார்கள். அங்கே அமர்ந்து ஆழமா சிந்திச்சுக்கிட்டே இருப்பார்கள். ஆனா ஹிரா மலை கூட வேற எந்த மலை கூட அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லல. நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானத்தை நோக்கி பார்த்தார்கள். மின்னும் விண்மீன்களால் அலங்கரிக்கப்பட்ட அந்த நீல வானம் எந்த விடையையும் கொடுக்கவில்லை. வெண்பட்டு போர்த்திய மாதிரி தெரியும் அந்த பாலை நிலம் கூட அவர்களின் கேள்விகளுக்கு பதில் சொல்லவில்லை. அதுதான் அவர்களின் உள்ளத்தில் அரியாசனமிட்டு ஆட்சி செய்யத் தொடங்கிய இறைவனே அவர்களின் கேள்விகளுக்கு பதில் சொல்ல வருகிறார் போல தோன்றியது. அவர்கள் ஹிரா மலைக்குகைக்கு சென்று வார கணக்கில் தங்கி தவம் செய்தார்கள். மாத கணக்கில் தங்கி தவம் செய்தார்கள். ஆண்டுகள் கணக்காக அந்த இருள் சூழ்ந்த குகையிலேயே அமர்ந்து தவம் செய்தார்கள். இரவு பகல் என்பதையும் மறந்துவிட்டார்கள். விழித்திருக்கிறோமா, மயக்கமா, தூக்கமா, அதே மாதிரி தெரியாமல் தவமாத்தான் செய்தார்கள். நின்றும் தவம் செய்தார்கள். குனிந்து அமர்ந்தும் தவம் செய்தார்கள். குப்பர விழுந்தும் தவம் செய்தார்கள். அந்த குகை முழுக்க இருள் சூழ்ந்திருந்தாலும் அவர்களுக்கு தேவையான ஒளி, அறிவின் ஒளி, ஆன்மீக ஒளி, ஆண்டவனின் ஒளி கிடைக்கும் வரைக்கும் தவமாத்தான் செய்தார்கள். அங்கிருந்து இல்லத்துக்கு திரும்பினாலும் கூட யாருடனும் பேச மாட்டார்கள். அருகே என்ன நடக்குது என்பதையும் கவனிக்க மாட்டார்கள். சில நேரம் நேராக படுத்து தூங்குவார்கள். தூங்கும்போது நிறைய கனவுகள் வரும். அந்த கனவுகள் எல்லாம் பிசகாமல் அடுத்தடுத்ததாக நிஜமாகி போய்விடும். தூக்கத்திலே வியர்வை குளமாகி போயிருப்பார்கள். மூச்சு திணறி போய் விழித்தெழுவார்கள். திடீரென்று பயந்தெழுந்து, ஆஹா, வானத்தை எட்டும் அளவுக்கு உயரமான ஒரு பெரிய மனிதன் என்னை நோக்கி ஓடி வருகிறான் என்று சொல்லிவிடுவார்கள். அப்போ அவர்களுடைய மனைவி கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா உடனே ஓடி வந்து என்ன ஆனது, என்ன என்று கேட்பார். வியர்வையால் நனைந்திருந்த கணவரின் உடலை தம் கைகளால் துடைத்து துடைத்து பார்த்து கவலைப்படுவார். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சமயம் மௌனமாயிருப்பார்கள், சில சமயம் தட்டிக் கழித்து விடுவார்கள். சில சமயம் சொல்வதை கேட்டாலும் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அதை புரிந்து கொள்ள முடியாமல் திணறிப் போகும் நிலை. இப்படியாக ஆறு மாதங்கள் கடந்தது. அந்த கனவுகள், அந்த அனுபவங்கள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உடலை மிகவும் சோர்வடைய செய்தது. கண்கள் குழிவிழுந்தன, உடம்பு பலவீனமாயிற்று. எல்லாம் உள்ளுக்குள் அடக்கிக் கொண்டிருப்பதால் மனசு வெடிக்கப் போவது போல இருந்தது. ஒரு நாள் அவர்கள் தங்கள் மனைவி கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அழைத்து மனசை திறந்தார்கள். என்ன நடக்கிறது எனக்கே தெரியவில்லை. நான் ஜின்னின் விளையாட்டுக்கு பிடிப்பட்ட கவிஞனா ஆகிட்டேனா என்னவோ புரியவில்லை. நீங்க இத யாரிடமும் சொல்லக்கூடாது என்றார்கள்.
அதை கேட்டதும் கதீஜா ரதியல்லாஹு அன்ஹா பயந்து போய்விட்டார். மனதில் சந்தேக மேகங்கள் சூழ்ந்தது. ஆனாலும் உடனே தன்னை கட்டுக்குள் கொண்டு வந்து ஆறுதல் சொல்ல ஆரம்பித்தார். அபுல் காசிம், நீங்க தான் உண்மைக்கான உறைவிடம், நீங்க தான் நம்பிக்கையின் அடையாளம், நீங்க தான் அன்பின் அடிப்படை. நீங்க எப்போதும் யாருக்கும் தீங்கு செய்யாதவர். எப்படி உங்களுக்கு இறைவன் தீங்கு செய்ய முடியும்? நீங்க பசியானவர்களுக்கு உணவளித்தீர்கள், உடையில்லாதவர்களுக்கு உடை கொடுத்தீர்கள், வழிப்போக்கர்களுக்கு வழிகாட்டினீர்கள், ஏழைகளோடு வாழ்ந்தீர்கள். இவ்வளவு நல்ல குணங்கள் கொண்ட நீங்க எப்படி ஜின்னின் விளையாட்டு பொம்மையாக மாற முடியும் என்று வலியுறுத்தினார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனம் உடைந்து, அப்படியெனில் என்னை தொடர்ந்து தொந்தரவு செய்யும் அந்த பெரிய உருவம் யார் என்று துடித்து கேட்டார்கள். அந்த நேரத்தில் அவர்களின் உடல் நடுங்கியது, முகம் சிவந்து வெண்மையாய் விற்று கண்ணில் மயக்கம் வந்தது. அதோ அங்கே வருகிறார், அவர்தான், அவர்தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூப்பிட்டார்கள். ஆனால் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கோ எதுவும் தெரியவில்லை. உடனே அவர்கள் ஒரு யோசனை செய்தார்கள். அபுல் காசிம், என்கிட்ட வாங்க என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருகே வந்தார்கள். பிறகு கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டார்கள், இப்ப அவர் உங்க பார்வைக்கு தெரிகிறாரா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூச்சு திணறிக் கொண்டு, இல்லை, இப்போ தெரியவில்லை, போய்விட்டார் என்றார்கள். அதை கேட்ட கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா வலியுறுத்தினார்கள், அப்படியென்றால் அவர் ஜின்னாக இருக்க முடியாது. ஏனென்றால் ஜின்னு என்றால் பெண்களை மதிப்பது இல்லை. ஆனா அவர் பெண்களை மதித்து விலகிச் சென்றிருக்கிறார். எனவே அவர் வானவராகத்தான் இருக்க வேண்டும் என்றார்கள். அந்த நாட்களில் ரமதான் மாதமும் நெருங்கியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிரா மலையில் இன்னும் ஆழமான தவத்தில் இருந்தார்கள். அவர்களின் உள்ளம் முழுக்க ஒரே சிந்தனை, உலகம் எப்படி உருவானது, மனித வாழ்க்கையின் ரகசியம் என்ன என்பதைத்தான் தொடர்ந்து யோசித்துக் கொண்டிருந்தது. ஆனா அந்த சிந்தனையின் முடிவெல்லாம் ஒரே குழப்பம்தான்.
வெளியில் இருக்கும் குகை இருள் சூழ்ந்தது போல அவர்களின் உள்ளமும் முழுக்க இருளாக இருந்தது. அறிவின் ஒளியை எவ்வளவோ தேடினார்கள். ஆனாலும் இன்னும் அந்த ஒளி அவர்களின் கண்களுக்குப் படவில்லை.
ஒரு நாள் நள்ளிரவு, இளம்பிறை வளர்ந்து வளர்ந்து முழுமதியாகி இப்பொழுது தேய்ந்து தேய்ந்து சிறுமையை எய்திக் கொண்டிருந்தது. அண்ணல் அவர்கள் அந்த குகையின் கரடுமுரடான தளத்திலே யாதொரு விரிப்புமின்றி உள்ளம் சோர்ந்து மெய் சோர்ந்து அலுப்புடன் படுத்து உறங்கினர். திடீரென அந்த குகை முழுவதும் ஒளிமயமாகிறது. இடி இடித்தது போன்ற ஒளி அந்த ஹிராமலையையே அதிரச் செய்தது. திடுக்கிட்டு விழித்தெழுந்தார்கள் அண்ணல். அவர்களின் உடலும் ஒருங்கு சேர்ந்து அதிர்ந்தது. ஏறிட்டு பார்த்தார்கள். ஒளிப்பிழம்பாலான ஒரு உருவம் அவர்களின் முன்னே பேரொளிமயமாக நின்று கொண்டிருந்தது. அதை பார்க்க ஆயிரம் கண்கள் வேண்டிய அளவுக்கு இருந்தது. அந்த அளப்பரிய ஒளியின் முன் அண்ணல் அவர்களின் கண்கள் வழுக்கி விழுந்துவிடும் போல இருந்தது. ஆனால் கூர்ந்து கவனித்தார்கள். அவ்வுருவினர் வேறு யாருமில்லை, தமக்கு கனவிலும் நினைவிலும் அடிக்கடி தோற்றமளித்து தம்மை பிடிக்க ஓடி வந்த அந்த வானலாவிய உயரத்தினர்தாம். இதை எண்ணும் பொழுது அண்ணல் அவர்களின் மெய் சிலிர்த்தது. அவர்களின் குருதிக் குழாய்களில் குருதி கனவேகத்துடன் ஓடியது. அண்ணல் அவர்களுக்கு என்ன செய்வது என்று விளங்கவில்லை. பேச முயன்றும் அவர்களால் பேச இயலவில்லை. இதையெல்லாம் புன்முறுவல் தம் முகத்திலே விளையாட கண்டுகளித்தது அந்த உருவம். பின்னர் ஓதுவீராக என்று உரத்துச் சொன்னது. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு ஓதத் தெரியாது என்று தட்டு தடுமாறி மறுமொழி பகர்ந்தார்கள். அவ்வளவுதான். அந்த உருவம் அவர்களை கட்டி அணைத்து இறுக புள்ளியது. பின்னர் விட்டுவிட்டு மீண்டும் ஓதுவீராக என்று சொன்னது. நான் ஓதினவன் அல்லனே என்று நடுங்கிய குரலில் கூறினர் அண்ணல். அவர்களின் உடல் முழுவதும் வியர்வை குளமாகியது. அடிக்குறிப்பு: நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எழுத படிக்க தெரியாது. எனவே அவர்களுக்கு உம்மி என்னும் சிறப்பு பெயர் விளங்கியது. மறுபடியும் அவ்வுருவம் அவர்களை இறுக கட்டி அணைத்தது. பின்னர் விட்டுவிட்டு ஓதுவீராக என்று கம்பீரமாக கூறியது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடுங்கியபடி நான் எதை ஓதுவது என்று அச்சத்துடன் கேட்டார்கள். அந்த உருவம் மீண்டும் அவர்களை தன் நெஞ்சோடு இறுக புள்ளியது. பின்னர் விட்டுவிட்டு உரைத்தது, ஓதுவீராக, உம்முடைய இறைவனின் திருப்பெயரைக் கொண்டு ஓதுவீராக. எல்லாவற்றையும் படைத்த உம்முடைய இறைவனின் திருப்பெயரைக் கொண்டு ஓதுவீராக. உதிரக்கட்டியிலிருந்து மனிதனை படைத்த உம்முடைய இறைவனின் திருப்பெயரைக் கொண்டு ஓதுவீராக. எழுதுகோலைக் கொண்டு எழுதக் கற்பித்த அருட்கடவுளான உம்முடைய இறைவனின் திருப்பெயரைக் கொண்டு ஓதுவீராக. மனிதனுக்கு அறியாதவற்றையெல்லாம் அறிவித்த இறைவனின் திருப்பெயரைக் கொண்டு ஓதுவீராக. அந்த உருவம் கூறிய அத்தனையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உள்ளத்தில் கல்லில் செதுக்கப்பட்டது போல பதிந்தது. அண்ணல் அவர்களும் அதே மாதிரி ஓதினர். அவ்வாறு ஓதும் பொழுதே அவர்களின் ஆன்மா ஒளிமயமாக இலங்கியது. அவர்களின் உள்ளத்தை கவிழ்த்திருந்த இருட்டுப் படலங்கள் அனைத்தும் கலைந்து போனது. பேரறிவு கண் திறந்தது. ஓதிவிட்டு அவர்கள் அந்த ஒளி உருவை பார்த்தார்கள். ஆனால் அது திடீரென மறைந்தது. இதை கண்டதும் அண்ணல் அவர்களுக்கு ஏற்பட்ட ஏமாற்றத்திற்கு அளவே இல்லை.
இருளில் தட்டு தடுமாறிக் கொண்டு வெளியே ஓடி வந்தார்கள். மலையின் உச்சியை நோக்கி ஓடினர். உச்சியை அடைந்ததும் வானத்தை அண்ணாந்து பார்த்தார்கள். எங்கும் திரும்பினாலும் அந்த ஒளி உருவே தோன்றியது. அப்போது அச்சமும் திடுக்கமும் அவர்களை பிடித்தது. கண்களை கையில் புதைத்துக் கொண்டு தரையில் விழுந்தனர். அப்பொழுது கல்லும் கரடுகளும் புல்லும் மரமும் செடிகளும் எல்லாம் இறைவனின் தூதுவர், இறைவனின் தூதுவர் என்று இனிமையாக ஒலித்தது போல அவர்களின் செவிகளில் கேட்டது. காலையில் இளங்காற்று வீசியது. விண்மீன்கள் ஒளிமங்கி மறைந்தன. கிழக்கு வானம் பிளந்து வெளிச்சம் தெரிந்தது. புதுநாள் பிறக்கப் போவதை சேவல்கள் கூவி கூறின. காபாவின் அருகிலிருந்த மாளிகையில் கத்தீஜா நாயகி ரதியல்லாஹு அன்ஹா தம் அருமை மக்களின் மத்தியில் தூங்கிக் கொண்டிருந்தார். அருகே ஒரு விளக்கு மினுக் மினுக் என எரிந்தது. அப்போது யாரோ விரைவாக வரும் காலடி சத்தம் கேட்டது. கத்தீஜா நாயகி ரதியல்லாஹு அன்ஹா விழித்துக் கொண்டு, யாரது என்று கேட்டார். வெளியிலிருந்து குரல் வந்தது. நான் தான் அபுல் காசிம். சீக்கிரமாக கதவை திறங்குங்கள், என்னை போர்த்துங்கள், என்னை போத்துங்கள்.
உடனே கதீஜா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா கதவை திறந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடுக்கத்தோடு உள்ளே நுழைந்தார்கள். அவர்களின் முகம் ஒளியால் பிரகாசித்தது. ஆனால் உதடுகள் உலர்ந்து கண்களில் ஏக்கம், பயம் நிறைந்திருந்தது. கதீஜா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா கேட்டார், அபுல் காசிம், இத்தனை நாட்களாக எங்கே இருந்தீர்கள்? நேற்று ஹிராமலைக்கு நான் ஆள் அனுப்பினேன். அவர் சொன்னார் உங்களை பார்த்தேன், ஆனால் நீங்கள் எந்த பதிலும் அளிக்கவில்லை. எங்கே இருந்தீர்கள்? உங்களுக்கு என்ன ஆனது? உங்க உடம்பெல்லாம் நடுங்குகிறது, ஏன்? அண்ணல் அவர்கள் சற்று தயங்கினார்கள். அதை உங்களிடம் சொல்லக்கூடாது என்றார்கள். ஏன் சொல்லக்கூடாது அபுல் காசிம்? நேற்று இரவு உங்களுக்கு என்ன நடந்தது என்று கதிஜா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா ஏக்கத்துடன் கேட்டார். அதன் பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிராமலையில் நடந்த அதிசயங்களை ஒன்றும் விடாமல் எடுத்துரைத்தார்கள். சொல்லும்போதுதான் அவர்களின் உடம்பெல்லாம் நடுங்கியது. அதைக் கேட்ட கதிஜா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா ஆறுதல் கூறினார். அபுல் காசிம், ஏன் பயந்து நடுங்குகிறீர்கள்? தைரியமாக இருங்கள். அல்லாஹ் உங்களுக்கு ஒருபோதும் தீங்கு செய்ய மாட்டான். நீங்க உண்மையாளர், உறவினரை ஆதரிப்பவர், நல்லவற்றையே செய்யும் பண்பாளர், சங்க குணமும் சற்குணமும் ஈகை குணமும் இரக்க குணமும் கொண்டவர். இப்படிப்பட்ட உங்களை அல்லாஹ் எப்படி விட்டு விடுவான்? உங்களை ஒரு பெரிய செயலை செய்யத்தான் தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்று ஆறுதல் அளித்தார். ஆனால் அந்த தருணத்திலேயே அச்சமும் நடுக்கமும் மீண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிடித்தது. அவர்கள் கூப்பிட்டார்கள், என்னை போர்த்துங்கள், என்னை போர்த்துங்கள். உடனே கதிஜா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா கம்பளி போர்வையை எடுத்து வந்து மூடினார். அண்ணல் அவர்கள் போர்வைக்குள் சூண்டு படுத்துக் கொண்டார்கள். அம்மையார் அருகே அமர்ந்திருந்தார். சிறிது நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கிவிட்டார்கள். கதிஜா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா நினைத்தார், இச்செய்தியை தம் பெரிய தந்தையின் மகன் வரக்கா இப்னு நௌஃபலிடம் சொல்ல வேண்டும். அவர் முன் வேதங்களை நன்கு அறிந்தவர், உருவ வழிபாட்டை விட்டவர். அவரிடம் பேசினால் தெளிவாகிவிடும். அவ்வாறு எண்ணியவுடன் அவருடைய கால்கள் வரக்கா இப்னு நௌஃபலின் வீட்டை நோக்கி நடந்தன. கண்கள் அவரை சந்தித்தன. வாய் நிகழ்ந்தவற்றை ஒன்றும் விடாமல் எடுத்துரைத்தது.
இதை கேட்டதும் வரக்காவின் தலை சுழன்றது. ஒருவித மயக்கம் அவரை ஆட்கொண்டது. பைபிளின் பக்கங்கள் தாமாகவே திறந்து அவரின் மனக்கண் முன்னே காட்சியளித்தது.
இப்ராஹிம் அலைஹிம் சலாம் என்னும் தீர்க்கதரிசிக்கு இறைவன் அளித்த வாக்குறுதியாகிய இஸ்மாயிலுக்காக நீர் செய்த விண்ணப்பத்தை கேட்டேன். நான் அவரை வாழ்த்துவேன். அவரை மிகவும் அதிகமாக பல்கவும் பெருகவும் பண்ணுவேன். ஆதியாகமம் பதினாறு இருபது. உன்னைப் போல் ஒரு தீர்க்கதரிசியை நான் அவர்களுக்காக அவர் உடன்பிறந்தாரிலிருந்தும் எழும்ப பண்ணுவேன். என் வார்த்தைகளை அவருக்கு கொடுப்பேன். அவர் என் கட்டளையின்படியே பேசுவார். உபாகமம் பதினெட்டு பதினெட்டு. நீங்கள் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள். நான் பிதாவை வேண்டிக் கொள்வேன். அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படி சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார். உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. ஆனால் அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள். யோவான் பதினான்கு பதினைந்திலிருந்து பதினேழு வரை. என் நாமத்தினாலே தந்தை அனுப்பப் போகிற தூய ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து என்னைப் பற்றி நினைவூட்டுவார். யோவான் பதினான்கு இருபத்தி ஆறு. நான் உங்களுக்கு உண்மையை சொல்கிறேன். நான் போகிறது உங்களுக்கு பயன்படுமாயிருக்கும். நான் போகாதிருந்தால் தேற்றரவாளன் உங்களிடத்தில் வரமாட்டார். ஆனால் நான் போவேனாகில் அவரை உங்களிடத்தில் அனுப்புவேன். யோவான் பதினாறு ஏழு. இன்னும் பல காரியங்களை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கிறது. ஆனால் அவற்றை நீங்கள் இப்பொழுது தாங்க மாட்டீர்கள். ஒருவர் வருகிற பொழுது அவர் உங்களை சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்துவார். யோவான் பதினாறு பன்னிரண்டு பதிமூன்று. வேத நூலில் எழுதப்பட்டிருந்தது. அறிவில்லாத ஒருவருக்கு கல்வி நூல் கொடுக்கப்பட்டு ஓதுவீராக என்று கூறப்படும்போது அவர் எனக்கு ஓதத் தெரியாது என்று கூறுவார். ஏசாயா இருபத்தி ஒன்பது பன்னிரண்டு. இந்த வாசகங்கள் பொறிக்கப்பட்டிருந்த பக்கம் திடீரென திறந்து ஒளிமயமாக வரகாவின் மனக்கண் முன் தோன்றியது. அதையடுத்து, ஓ பயணக் கூட்டங்களே, நீங்கள் அரேபியாவின் காடுகளில் இராத்தங்குவீர்கள். திதானியர்கள் தேமாதேசத்தின் குடிகளே, தாகமுற்றவர்களுக்கு நீர் கொண்டு வாருங்கள். தப்பி ஓடுகிறவர்களுக்கு அப்பம் கொடுத்து எதிர்கொண்டு செல்லுங்கள். அவர்கள் பட்டயங்களிலிருந்தும் வில்லிலிருந்தும் யுத்த கொடுமையிலிருந்தும் தப்பி ஓடுகின்றார்கள். இது சாயா இருபத்தி ஒன்று பதிமூன்று மற்றும் பதினான்கு.
கர்த்தர் சீனாயிலிருந்து எழுந்தார், சேயீரிலிருந்து அவர்களுக்கு வெளிப்பட்டார், பாரானிலிருந்து விளங்கினார். அவர் பத்தாயிரக்கணக்கான பரிசுத்தர்களோடே வந்தார். அவருடைய வலக்கையிலிருந்து அவர்களுக்காக ஒளி போன்ற சட்டம் வெளிவந்தது. உபாகமம் முப்பத்தி மூன்று இரண்டு.
அவ்வளவுதான். வரகாவுக்கு மயக்கம் தெளிந்தது. அவருடைய உடல் சிலிர்த்தது. குத்தூசுன் குத்தூசுன், அதாவது புனிதமானது புனிதமானது என்று சொல்லிக்கொண்டே மகிழ்ச்சி கூத்தாடினார் அவர். நிச்சயமாக இவர்தான் மோசாவுக்கும் ஈசாவுக்கும் வகி கொணர்ந்த நாமோசுல் அகலமாவார். அதாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான். உலக மக்கள் நீண்ட காலம் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த உலக மாநபி உங்களுடைய கணவர் முஹம்மதேயாவார். அந்த வானத்தூதுவர் அவரிடம் வேறேதாவது கூறினாரா? பிரசாரம் செய்யுமாறு கட்டளையிட்டாரா? சொல்லுங்கள், சொல்லுங்கள், எனக்கு அதைப் பற்றி அறிய பெரும் ஆவல் இருக்கிறது. அவர் அப்படி சொல்லிச் சென்றிருந்தால் அவருடைய மதத்தில் எல்லோருக்கும் முன்னதாக நான் சேர தயாராக இருக்கிறேன். விரைந்து வீட்டுக்குச் செல்லுங்கள், உங்களுடைய கணவரைப் பாருங்கள். நீங்களும் உங்களுடைய ஐயங்களையும் அச்சங்களையும் தள்ளிவிட்டு அவரையும் தைரியமாகவும் உற்சாகமாகவும் இருக்குமாறு சொல்லுங்கள் என்று மகிழ்ச்சியால் திணறிக் கொண்டு கூறினார் வரகார் ரலியல்லாஹு அன்ஹு. கதீஜா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா வீட்டிற்கு விரைந்து வந்தார்கள். அண்ணல் அவர்கள் அப்போது அயர்ந்து நித்திரை செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களின் முகத்தையே நீண்ட நேரம் உற்று நோக்கிக் கொண்டிருந்தார் அம்மையார். அப்போது அண்ணல் அவர்கள் அசைந்தாற்போல் தோன்றியது. நெற்றியில் வியர்வை துளிகள் அரும்பின. மூச்சு வெகு சிரமத்துடன் வெளிவந்தது. வானத்தூதுவர் மறுபடியும் திரும்பி வந்தார். அடிக்குறிப்பு: அன்றே ஜிப்ரீல் மீண்டும் வந்தாரா அல்லது ஆறு மாதம் கழித்து வந்தாரா என்பது பற்றி அறிஞர்களிடம் கருத்து வேறுபாடு உள்ளது. அலக் சூராவுக்குப் பிறகு எந்த சூரா வந்தது என்பதிலும் வேறுபாடு உள்ளது. பெரும்பான்மையோரின் கருத்தையே நாம் எடுத்துள்ளோம். அந்த நேரத்தில் அல்லாஹ் உத்தரவாருளினான். போர்வையால் போர்த்திக் கொண்டிருப்பவரே, எழுந்து நின்று மக்களுக்கு எச்சரிக்கை செய்யுங்கள். உங்களுடைய இறைவனை போற்றுங்கள். தூய்மை இல்லாதவற்றை விட்டு தூர விலகுங்கள். உங்களுடைய உடைகளை தூய்மைப்படுத்துங்கள். பிறருக்கு செய்த நன்மையை பெருமைப்படுத்த வேண்டாம். உங்கள் இறைவனுக்காகவே எல்லா இன்னல்களையும் பொறுத்திருங்கள். அவ்வாறு இறைவனின் உத்தரவு வந்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை உடனடியாக தம் மனைவியிடம் எடுத்துரைத்தார்கள். அதைக் கேட்டதும் கதிஜா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஏற்பட்ட அன்பும் மரியாதையும் இன்னும் அதிகமானது. அவர் கூறினார், அபுல் காசிம், நீங்கள் ஓய்வெடுங்கள், அதிகம் தூங்கிக் கொள்ளுங்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள், கதீஜா, இனி எனக்கு தூக்கமும் ஓய்வும் இல்லை. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்னும் வானத்தூதுவர் மீண்டும் வந்து மக்களை அல்லாஹுவின் பக்கம் அழைக்குமாறு கட்டளையிட்டுச் சென்றார். ஆனால் நான் யாரை அழைப்பது, யார் மதிப்பார்கள் என்ற ஐயங்களே என் மனதை வெகுவாக துன்புறுத்துகின்றன.
அப்போது கதீஜா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா உடனே கூறினார், அபுல் காசிம், யாரை முதலில் அழைப்பது, யார் மதிப்பார்கள் என்று நீங்கள் கவலைப்பட வேண்டாம். முதலில் என்னை அழையுங்கள். நான் உங்களை முழுமையாக நம்புகிறேன். வணக்கத்திற்குரிய இறைவன் ஒருவனே என்றும் நீங்கள் அவருடைய திருத்தூதர் என்றும் நம்புகிறேன். இதுவே கதிஜா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாயிலிருந்து வெளிப்பட்ட முதலாவது இஸ்லாம். பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரகா சொன்ன விளக்கங்களையும் தம் மனைவியிடம் எடுத்துரைத்தார்கள். அதைக் கேட்டதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முகம் சற்றே மலர்ந்தது. சில நாட்கள் சென்றன. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபாவிற்குச் சென்றபோது அங்கு வரகா அவர்களை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ட காட்சிகள் அனைத்தையும் விடாமல் தமக்கு எடுத்துரைக்குமாறு வரகா வேண்டினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவ்விதமே கூறினார். அவற்றை கேட்டதும் வரகாவின் ஒளி இழந்த கண்களிலிருந்து மகிழ்ச்சிக் கண்ணீர் வழிந்தது. அவர் சொன்னார், என்னுடைய உயிர் யாரின் கையில் இருக்கிறதோ அவனின் மீது சத்தியமாக சொல்கிறேன். நீர் அல்லாஹுவால் இந்த உலகிற்கு அனுப்பப்பட்ட இறுதி மாநபி. உம்மிடம் வந்த தூதுவர் வேறு யாருமல்ல, வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். ஆஹா, நான் இளைஞனாக இருந்திருக்க வேண்டாமா? ஏனென்றால் மக்கள் உங்களை பொய்யர் என்றும் பைத்தியக்காரன் என்றும் சொல்லுவர். உங்களுக்கு சொல்ல முடியாத இன்னல்களைத் தருவர். ஊரை விட்டு விரட்டி விடுவார்கள். இந்த கடைசி வார்த்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இதயத்தில் ஆணி தைத்தது போல இருந்தது. அவர்கள் ஏக்கத்துடன் கேட்டார்கள், என்னை ஊரை விட்டும் விரட்டுவார்களா? வரகா உறுதியாக சொன்னார், ஆம், உங்களை ஊரை விட்டும் விரட்டுவார்கள். உலகத்திற்கு நற்முறை கொண்டு வந்தவர்களை மக்கள் ஒருபோதும் எல்லையற்ற இன்னல்களுக்கு ஆளாக்காமல் விட்டதில்லை. ஆனால் அவர்கள் உங்களுடன் போர் செய்வதற்கு நான் உயிரோடு இருந்தால் இந்த தளர்ந்த ஒரு கரங்களை வலிமையுடன் வாளெடுத்து உங்களுக்காக போராடுவேன். இவ்வாறு உணர்ச்சி மிகுதியுடன் கூறிய அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அணைத்து அவர்களின் நெற்றியில் முத்தமிட்டார். அடிக்குறிப்பு: ஆனால் அப்பேற்றிலை அவர் பெறவில்லை. இவ்வாறு கூறிய சில காலத்தின் பின் அவர் இறந்து விட்டார்கள். வரகார் அலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன வார்த்தைகள் தொடர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் செவிகளில் எதிரொலித்தது. அவை ஒரு பக்கம் மகிழ்ச்சியும் மறுபக்கம் கவலையும் அளித்தன. சில மாதங்களுக்கு அல்லாஹுவிடமிருந்து எந்த செய்தியும் வஹி வராததால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் வருந்தினார். ஒரு கணம் இறைவன் என்னை கைவிட்டு விட்டானோ என்ற கவலை, மறுகணம் இறைவா என்னை வழிநடத்து என்ற பிரார்த்தனை, மற்றொரு கணம் உலகமே என்னை விட்டாலும் நீ மட்டும் என்னை விட்டுவிடாதே என்று அழுகை. இறுதியில் அல்லாஹ் இரக்கம் கொண்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மீண்டும் இறங்கி வஹி கொண்டு வந்தார். அதுவே, உமது இறைவன் உம்மை கைவிடவில்லை, வெறுக்கவும் இல்லை. உமது வருங்காலம் மேலானதாக இருக்கும். உமது இறைவன் உமக்கு பெரும் பதவிகளை அளிப்பான். நீர் அனாதையாக இருந்தபோது அவன் உம்மை ஆதரிக்கவில்லையா?
நீர் வழிகேட்டிருந்தபோது அவன் உமக்கு வழிகாட்டவில்லையா? நீர் வறுமையுற்றபோது அவன் உமக்கு வாழ்வழிக்கவில்லையா? ஆகையால் நீயும் அனாதைகளை அவமதிக்காதீர், பிச்சைக்காரரை விரட்டாதீர், உங்கள் இறைவனுடைய அருளை எடுத்துரைத்து புகழ்ந்திடுவீர். இந்த வசனங்கள், அதாவது சூரா துஹா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனதில் புதிய நிம்மதியை கொடுத்தன. அவர்களின் முகம் புன்னகை மலர்ந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது மனைவி கதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுடன் சேர்ந்து தொழ ஆரம்பித்தார்கள். மக்கா முழுவதும் உறங்கிக் கொண்டிருந்தது. ஆனால் ஒரு சிறுவன் விழித்திருந்தான். அவர் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு. அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்டார், நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? யாருக்கு முன் தலை வணங்கி தொழுக்கு கொண்டிருந்தீர்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள், அலியே, நாம் ஒரே இறைவனுக்கே தொழுது கொண்டிருந்தோம். அவன் எனக்கு தூதுவராக பொறுப்பு கொடுத்திருக்கிறான். என் பெரிய தந்தையின் மகனே, நீயும் எங்களுடன் சேர்ந்து வா. அவன் ஒருவனே அருளாளன், அன்பாளன். அந்த வார்த்தைகள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மனதை வெகுவாக கவர்ந்தது. உடனே அவர் இஸ்லாமை தழுவினார்.
சில நாட்கள் கழிந்தது. ஒரு நாள் அபுதாலிப் அவர்கள் தம் அருமை மகன் அலி ரலியல்லாஹு அன்ஹு தம் தம்பி மகனான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சேர்ந்து மலைக்குச் சென்று புதிதாக ஓர் வழியில் வணக்கம் செய்கிறார் என்று அறிந்தார்கள். அவர்கள் விரைந்து சென்றனர். குன்றின் அடிவாரத்திற்கு சென்று பார்த்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா, அலி ரலியல்லாஹு அன்ஹு மூவரும் அல்லாஹுவை வணங்கிக் கொண்டிருந்தனர். அதை பார்த்த அபுதாலிப் கேட்டார், முகமதே, இது என்ன மார்க்கம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியாக பதிலளித்தார்கள், இது அல்லாஹுவின் மார்க்கம். நம் மூதாதையரான இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பின்பற்றிய மார்க்கம் இது. இதை கேட்டதும் அபுதாலிப் அவர்களின் முகத்தில் இருந்த கோபம் மறைந்தது. புன்னகையுடன் கேட்டார், அவ்விதமெனில் நீர் யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்களில் கண்ணீர் வழிந்தபடி சொன்னார்கள், நான் அல்லாஹுவின் நபி. என் அன்பு தந்தையே, தாங்களும் இந்த மார்க்கத்தில் சேர்ந்துவிட வேண்டும் என்று அழைக்கிறேன். அப்பொழுது அபுதாலிப் உள்ளம் திகைத்தது. முகம்மதே, உம்மது நேர்மை, உம்மது சுத்தமான குணம் எனக்குத் தெரியும். ஆனால் நான் என்ன செய்வது? நம் மூதாதையர்கள் பின்பற்றிய மார்க்கத்தை முழுமையாக விட்டுவிட முடியாது. ஆயினும் நீர் உம்மது மார்க்கத்தை எவ்வித தடையும் இன்றி பின்பற்றலாம். உம்மை யாரும் துன்புறுத்த விடமாட்டேன். நான் உயிரோடு இருக்கும் வரை உமக்கு பாதுகாப்பு கொடுப்பேன். பின்னர் அவர் மகன் அலி ரலியல்லாஹு அன்ஹு நோக்கி கேட்டார், அலியே, வா, வீட்டிற்குப் போவோம் என்று சொன்னார். அலி ரலியல்லாஹு அன்ஹு தைரியமாக பதிலளித்தார், இல்லை தந்தையே, நான் போக மாட்டேன். நான் இறைவனுக்கும் அவனுடைய தூதருக்கும் ஊழியம் புரிந்து வாழப்போகிறேன்.
அபுதாலிப் தம் மகனை பலமுறை பார்த்தாலும் அவர் அசையவில்லை. அதை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலியே, நீ விரும்பினால் தந்தையுடன் போகலாம், எனக்கு துன்பமில்லை. ஆனால் அலி ரலியல்லாஹு அன்ஹு உறுதியாக சொன்னார், இல்லை, நான் உங்களுடனே இருப்பேன். அதற்கு அபுதாலிப் சொன்னார், நல்லது, அவனை விட்டு விடுவேன். அவன் பிடித்தால் அதை விடமாட்டான். எனினும் அவன் உம்முடன் இருப்பதால் நல்வழியில் இருக்கும் என்பதில் எனக்கு சந்தேகமில்லை என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்றார். சில நாட்களில் சிரியாவிலிருந்து அப்துல் கஃபா, பிறகு அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு மக்காவுக்கு திரும்பி வந்தார். வழியில் சிலரை சந்தித்து ஊர் செய்தி கேட்டார். அவர்கள் சொன்னார்கள், ஊரில் பெரிய குழப்பம்தான். அபுதாலிபின் தம்பி மகன் முகம்மது தன்னை நபி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். இதை கேட்டதும் அப்துல் கஃபார் ரலியல்லாஹு அன்ஹு உடனே பதிலளித்தார், அல்லமீன் முகம்மத் அதை சொன்னாரானால் நிச்சயமாக அவர் அல்லாஹுவின் நபிதான். அவரை நேரில் காணும் முன்பே நான் அதை ஒப்புக்கொள்கிறேன். இந்த அமைதியான உறுதியான வார்த்தைகள் குறைஷிகள் மனதில் எரிச்சலை ஏற்படுத்தின. அவர்கள் வியந்து அங்கிருந்து சென்றனர். பின்னர் அப்துல் கஃபார் ரலியல்லாஹு அன்ஹு விரைந்து மக்காவை நோக்கி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்தார். அப்போது நபி அவர்களுக்கு இறைவன் அருளிய செய்திகளை எடுத்துரைத்தார். அதை கேட்டதும் அப்துல் கஃபார் ரலியல்லாஹு அன்ஹு உடனே சாட்சியம் அளித்தார். நான் சாட்சியம் அளிக்கிறேன், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹு ஒருவனே, முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் அவனுடைய அடியாரும் தூதரும் ஆவார். இவ்வாறு அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு முதல் முதலில் இஸ்லாம் ஏற்றார். இத்துடன் மெய்யொளி என்னும் ஆறாவது தலைப்பு முடிந்துவிட்டது. இனி அடுத்து விரியும் கதிர் என்னும் தலைப்பு அடுத்த வீடியோவில் தொடரும். மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் அதிகமான மக்களுக்கு இதனை பகிருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை இலகுவாக நாம் அறிந்து கொள்ளலாம். என்றும் அன்புடன் மௌலவி எஸ் சிபாத் நூரானி இலாஹி, இமாம் மஸ்ஜிதுல் ஃபலாஹ், பொத்தையன் குடியிருப்பு, புதுக்கோட்டை மாவட்டம். துணை செயலாளர், கடற்கரை வட்டார ஜமாத்துல் உலமா சபை.